அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு அப்படின்னாலே நம்ம எல்லார் வாழ்க்கையிலுமே ஒரு பிரகாசம், ஒரு நானூத்தி நாற்பது வோல்டேஜ் லைட்டு அப்படி பின்னாடி மின்னு மின்ற மாதிரி நமக்கு இருக்கும். ஒரு பிரகாசத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம்னு அர்த்தம். வருடங்கள் உருண்டோடி வந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில நிறைய வருஷத்தை கடந்து வரோம். வயசு ஏறிக்கிட்டு இருக்கு, வாழ்க்கை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது மாதிரி சூழ்நிலையில இது மாதிரி வருஷ பிறப்பு அப்படிங்கிறது வருஷா வருஷம் வந்துட்டு இருக்கு. அதுல இந்த தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் அப்படிங்கிற வருஷம் பிறக்கிறது. இந்த வருஷத்துல நம்ம லைஃப்ல ஏதாவது மாற்றம் ஏற்படுமா? ஏஜ் போகுது சார், மேரேஜ் பண்ணணும், ஏஜ் போகுது செட்டில் ஆகணும், ஏஜ் போயிட்டுருக்கு, ஒரு வீடு கட்டணும், பல கனவுகள், கனவே வாழ்க்கையா இருக்கு. இந்த வருஷ பெயர்ச்சிகள்லாம் பார்க்குறோம். ஒவ்வொரு இடத்துல sani peyarchi வருது, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. ஆனா எந்த பெயர்ச்சியும் எனக்கு நடக்க மாட்டேங்கிறது. இப்படி பல குமுறல்கள் நம்ம கிட்ட இருக்கும். ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, இந்த தமிழ் வருட பிறப்பு நம்ம வாழ்க்கையில பெரிய பிரகாசத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையை முதல்ல நெஞ்சில நிறுத்துங்க. நம்மெல்லாம் ஒரு எலெக்ஷன்ல ஓட்டு போடும்போது நினைப்போம் இல்லையா, இந்த தடவை இதெல்லாம் நடக்கும், ஒரு நம்பிக்கை தானே. நம்பிக்கை எல்லா இடத்துலையும் வைக்கிறோம் இல்ல. ஒரு ஆப்ரேஷன் பண்றாங்கன்னா எப்படி இந்த ஆப்ரேஷன்ல சக்சஸ் ஆயிடுவோம் அப்படி நம்புறோம் இல்லை. அதே மாதிரி தான் நம்மளுடைய லைஃப்ல நம்பிக்கையை முதல்ல வச்சா சக்சஸ் தானா நடக்கும். என்னங்க இப்ப எல்லாரும் சொல்றாங்க, என்னங்க வருஷ புரட்சி, இந்த வருஷ பிறப்பு பலன்லாம் என்னத்தை கேட்டு நடக்கிறதா நடக்கும் அப்படின்வாங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் ஜோதிடம் பார்க்கிறோம்னா, நம்ம போற பாதைய நம்ம எண்ணத்துல அதை சரி பண்ண முடியும். நீங்க இந்த உலகத்துல எதை வேணாலும் நினைக்கலாம். நீங்க வந்து கோயம்பேட்டில் கோயம்பேட்டுக்கிட்டே நான் வந்து ஒரு இடம் வாங்கணும் சார், அண்ணா நகர்ல ஒரு இடம் வாங்கணும், ஆவடியில் ஒரு இடம் வாங்கணும், கோயம்புத்தூர்ல இடம் வாங்கணும், இதுல கரூர்ல இடம் வாங்கணும், தஞ்சாவூர், எது வேணாலும் நினைக்கலாம். நினைக்கிறதுக்கு அடுத்த முயற்சி ஆரம்பிக்கணும்.
அது ஆரம்பிச்சாதான் அந்த எண்ணம் சக்சஸ் ஆகும். அந்த முயற்சி ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு தசாபுத்திகளும் கிரகங்களும் சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது நாம் அந்த எண்ணத்திலே கடைசி வரைக்கும் பயணிக்கணும். இதுக்கெல்லாம் நம்ம மனசு தான் காரணம். ஒரு மனுஷனை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போறதும் மனிதனுடைய மனம்தான். மிகப்பெரிய தாழ்ந்த நிலைக்கு கொண்டு போறதும் மனிதனுடைய மனம்தான். அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள் படம் பார்த்திருப்பீங்க. என்ன இதெல்லாம் சொன்னா யாருக்கும் டக்குன்னு தெரியாது, அதனாலதான் படம் பேரை சொல்லணும். அகம் பிரம்மாஸ்மி, எல்லாமே நாம தான் படைக்கிறோம். நானே கடவுள், நம்ம தான் படைக்கிறோம் வாழ்க்கையில எல்லாத்தையும். இதுவரைக்கும் இத்தனை ஆண்டுகள் நம்ம வாழ்க்கையில எதை படைச்சோம் படைக்கல, இது எல்லாத்தையும் நிப்பாட்டுறோம். இப்ப இந்த வருஷம் நாம படைக்கிறோம். எதிர்பார்ப்புகளை முதல்ல குறைக்கிறோம். இன்னொருத்தவங்களை நம்புறதை முதல்ல குறைக்கிறோம். எல்லாரும் ஒரு சபதமே எடுத்துப்போம். இந்த விசுவாவசு வருஷத்துல இத்தனை நாள் நான் பட்ட கஷ்டத்திற்கு, எனக்கு இந்த பயிற்சிகள்லாம் சக்சஸ் ஆகாம போனதுக்கு எனக்கு காரணம் நான் மற்றவர்களை நம்பியதுதான். நான் என்னை என்று நம்புகிறேனோ நான் என்னுடைய ஒவ்வொரு நாளும் வருஷ பிறப்பு தான் அப்படிங்கிற ஒரு சபதத்தை எடுங்க என்னுடைய அன்பு பிள்ளைகளா. இதுதான் நான் சொல்றது. சபதம் நீங்க எடுக்கணும். நான் எடுத்துட்டேன், நீங்க எடுங்க. இந்த வருஷத்துல என்னைய நான் முதல்ல நம்ப போறேன். எனக்கு என்ன திறமை இருக்கோ அதை வச்சு நான் வெளி உலகத்துக்கு வரப்போறேன். எனக்கு நினைக்கிறத நான் நடத்த போறேன். இன்னொருத்தவங்களை நம்புறத முதல்ல நிப்பாட்டிக்க போறேன். இந்த எண்ணம் இருந்துட்டாலும் இந்த வருஷம் நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்க போகுது. சிறப்பா இருக்க போறீங்க. இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உலகில் இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களும் சகோதரர்களும் சகோதரிகளும் இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து அமோகமான வளர்ச்சியை பெறப்போகிறீர்கள். இது ஆண்டவனின் உத்தரவு. இது ஆண்டவனின் உத்தரவு. நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ள வாங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ராசிக்கும் நான் இப்போ பலன்களை ஆரம்பிக்கிறேன். விதியை மதியால் வெல்ல முடியும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் ரிஷபராசிக்காரர்கள். இந்த வீண் பேச்சு, அது வெட்டி பேச்சு, இதெல்லாம் ஒத்து வராது ரிஷபத்துக்கிட்ட. ரிஷபத்தை பொறுத்தவரை செயலில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர்கள். ஒரு பொருளை கொடுத்தா அதை பாதுகாத்து அது நமக்கு எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியும்னு அதை பார்த்து யூஸ் செய்யக்கூடியவர்கள்.
சாதாரண யூஸ் அண்ட் த்ரோ கப்பு கிடையாது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல ஆணித்தரமாக ஒரு முடிவெடுத்து மக்கள் மனதில் இடம் பிடிக்கக்கூடியவர்கள். நீங்க வேணா பாருங்க, பல ரிஷபராசிக்காரர்கள் விஐபியா இருப்பாங்க. பல ரிஷபராசிக்காரர்கள் விஐபி அந்தஸ்துக்கு வந்துகிட்டு இருப்பாங்க. சமூகத்துல பொறுப்பானவர்கள் பல ரிஷபராசிக்காரர்கள் தான் இருப்பாங்க. அதிகாரத்தில் உள்ளவங்க இருப்பாங்க. கட்டுக்கோப்பாக சில விஷயங்களை முடியாதுங்கிற விஷயத்தை முடிச்சு காட்டக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். பயம்ங்கிறது துளி கூட இருக்காது. இதான் ரிஷபம். பயம்ங்கிறது துளி கூட இருக்காது. ஆனா பணிவு உடம்பெல்லாம் இருக்கும். என்னம்மா மனுஷன் பணிவா இருக்காரு பாருங்க, இந்த பேர் வாங்கிடுவாங்க. என்னம்மா மனுஷன் பூ போல பேசுறாரு, ஆனா புயலு உள்ள, வெளியில தான் பூ. ஆனா இந்த புயலால யாரும் சேதம் அடைய மாட்டாங்க. எப்படி ரிஷபம்ங்கிற புயலால யாரும் சேதம் அடைய மாட்டாங்க. இது சேதப்படுத்துற புயல் இல்ல, இல்லாதவன்ட்ட இருக்கிறவன்ட்ட இருந்து கொண்டு சேர்க்கிற புயல். புயல் அடிக்கும் பாக்குறீங்களா? இருக்கிற இருக்கிற இடத்துல இருந்து பொருளை இழுத்துட்டு வந்து இல்லாதவன்ட்ட கொடுத்துட்டு போவோம். இயற்கை அப்படிதான் நிறைய வேலைகளை செய்யும், நமக்கே தெரியாது. அப்படிதான் ரிஷபராசிக்காரர்கள். சிறிதளவும் எண்ணத்துல களங்கம் இல்லாதவர்கள். ஒரு கெட்ட எண்ணமே வரணும்னு ஆசைப்பட்டாலும் அது வராது. ஐயா நான் ரிஷபத்துக்கிட்ட போக மாட்டேன்ப்பா அப்படின்னு. ஆனா ரிஷபராசிக்காரர்களை பார்த்தா எல்லாருக்கும் பொறாமையா இருக்கும். முழுமையான கெட்டவர்கள்னே சில பேர் சொல்லுவாங்க. ஆனா அதை காதுல போய் கேட்காதீங்க. நிறைய விஷயத்த ரிஷபராசிக்காரர்கள் காது கொடுத்து கேட்காதீங்க, அதுதான் நல்லது. இந்த விசுவாவசு வருஷம் உண்மையிலேயே நீங்க திருஷ்டி சுத்தி போட்டுக்கணும் தினசரி. இந்த வருஷம் உங்களுக்கு பெரிய மாற்றம் கொடுக்கும், எல்லா ராசியை விட உங்களுக்கு. காரணம் தசா பெயர்ச்சிகள், தசா புத்தி ஒரு பக்கம், இந்த கிரக பெயர்ச்சிகள் ஒரு பக்கம், இந்த தசா பலன்கள்ல அந்த தசைக்குரிய கிரகங்கள் உங்களுக்கு இன்னும் சப்போர்ட்டும் பண்ண போறாங்க. உங்களுக்கு ஒரு தசை நடக்குது, ஒரு புத்தி நடக்குது, அது என்ன தசை என்ன புத்தி வேணாலும் இருக்கட்டும். இந்த சனி பகவான் பதினோராம் இடத்துக்கு உள்ள என்ட்ரி ஆயிடுவாரு. அப்ப என்ன ஆயிடும்? இந்த விசுவாவசு வருஷத்துல மழை போல இருந்த பிரச்சனைகள் கடுகை விட கீழே இறங்கிடும். அவ்வளவுதான். நீங்க எதிர்பார்க்கிற விஷயம்லாம் டக்கு டக்குன்னு செய்ய நடக்கும், பட்டு பட்டுன்னு விலகும், சிறப்பா அமையும். ரொம்ப பெரிய அளவுல அலட்டிக்கவே வேண்டாம். முக்கியமா பிபி இருக்கிறவங்க, பிரஷர் இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க, ஆஸ்துமா இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல நேரம்.
உங்களுக்கு மைண்ட் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணும். அப்பா இவ்வளவு நாள் பட்ட கஷ்டம்லாம் கிளியர் ஆகுதுப்பா அப்படின்னு. உடல் வியாதியால ரொம்ப உருக்குலைந்து போனவர்களுக்கு இந்த வருஷத்துல உடல் வியாதிகள்லாம் கிளியரன்ஸ் ஆகும். ஒரு ஆபரேஷன் பண்ணணும்னு டாக்டர் சொல்லியிருப்பார், மிராக்கலா வந்து சொல்லுவார், சார் இப்ப வேணாம் சார் கிளியர் ஆயிட்டு அப்படின்னு. அடுத்த ஒரு செக்அப் பண்ணாதான் முடிவு தெரியும்னு சொல்லுவாங்க. அடுத்த செக்அப் பண்ணிட்டு சார் நல்லா இருக்கு சார் அப்படின்வாங்க. அப்ப ரிஷபராசிக்கு மருத்துவ சம்பந்தமான நல்ல செய்திகள் வந்து சேரும். நம்மளே நினைச்சிட்டு இருப்போம் இந்த வியாதி நமக்கு பெரிய அளவில் படுத்த போதுன்னு, ஒண்ணுமே பண்ணாது. டாக்டர் சொல்லுவார் மிராக்கல் அப்படின்வார். மருத்துவ மிராக்கல்கள் நிறைய நடக்கும் ரிஷபராசிக்கு. வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வாகன யோகம், பூமி யோகம், இடம் வாங்குவீங்க, ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க இந்த வருஷத்துல. வாகனங்கள் வாங்குவதற்கு சில பேருக்கு கிஃப்ட் வாகனம் பிரைஸ் பண்ணுவீங்க, பிரசன்டேஷன். நல்ல நேரம். ரிஷபத்தை பொறுத்தவரை உங்களுடைய கௌரவம் உயரும், பேங்க் பேலன்ஸ் உயரும். உங்க பேங்க்ல கணிசமான பணத்தை நீங்க பார்க்கலாம். வியாபார வெற்றிகள் சூழ்ந்து கொள்ளும். ஒன்னே ஒண்ணு, தேவையில்லாத விளம்பரங்களை கண்டு பணத்தை முதலீடு பண்ணாதீங்க. ரிஷபராசிக்காரர்கள் இந்த வருஷத்துல இந்த முக்கியமா முதலீடுகள் இரட்டிப்பாக்கக்கூடிய பண தேவைகள்ல முதலீடுகள் பண்ணாதீங்க, வேண்டாம். அதுக்கு வேணா பணம் சும்மா வீட்டுல இருக்கட்டும். நகை வாங்குங்க, இடம் வாங்குங்க, அது செய்யுங்க. ஆனா ஷேரு அதுல எல்லாம் கொஞ்சம் பார்த்து செயல்படுங்க. கூட்டணி பிசினஸ்லயும் நீங்க தலைமையில இருங்க. செவன்டி பர்சன்டேஜ் கூட்டணி நீங்க நீங்க தான் தலைமை, நீங்க சொல்றதை கேட்கணும். அதான் உங்க கூட்டணியில இருக்கணும். கூட்டணி ஜெயிக்கும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வேற வருது. விசுவாவசு வருஷத்துலதான் நாமினேஷன் தாக்கல் பண்ற மாதிரி வரும். ரிசல்ட் வந்து அடுத்த வருஷத்துல வரும் இல்லையா? ஆனா நாமினேஷன் தாக்கல், தேர்தல் களம் இதெல்லாம் விசுவாவசு வருஷம் கட்ட லாஸ்ட்ல நடக்கும். அப்ப ஏறத்தாழ முடிவாயிடும். அப்போ உங்க கரெக்டா கதையை நீங்க கதை களத்தை எழுதணும், மாத்தணும். அதனால மத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த வருஷத்துல நிறைய நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அப்படின்னா என்னங்க, உங்களை பாராட்ட போறார்கள். நீங்க பாராட்டுக்குரியவர்கள். உங்க பாராட்டு கெடுக்கிறதுக்கு பல பேர் இருப்பாங்க. அதை நீங்க மாத்தணும். இந்த உலக சமதளத்துல உங்களை கொண்டு போகும், நல்ல முன்னேற்றத்துக்கு கொண்டு வருவாங்க. உங்களை நல்ல மனிதர்கள், நல்ல செல்வாக்குகளை கொண்டு வருவாங்க. ரிஷபராசியை பொறுத்தவரை கவலையே பட வேண்டாம். இந்த வருஷத்துல நிறைய பொருளாதார விஷயங்கள் சக்சஸ் ஆகும். தடைப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். என்னமோ சாதாரணமா இருந்து நினைச்ச ஒரு விஷயம் ஈஸியா நடக்கும்.
இதெல்லாம் ரிஷபத்திற்கு ஒரு பொன்னான நேரம், பிரகாசமான நேரம். செய்ய வேண்டியது என்ன? இந்த வருஷத்துல என்ன செய்யணும்? ஒன்னே ஒண்ணுதான். இந்த சொல்லுவாங்க, நெல்லிக்காய் மூட்டையை செதற விட்டுறக்கூடாது. நெல்லிக்காய் மூட்டை கட்டுறது ரொம்ப கஷ்டம், புளி மூட்டை கட்டுறது ஈஸி. அச்சு எவ்வளவு வேணாலும் மூட்டையில புளி அழுத்துனீங்கன்னா புளி எங்கேயும் போகாது, பாத்துறீங்களா? நெல்லிக்காய் மூட்டை செதறிடும், ஒரு சின்ன பீஸ் வெளியில போனாலும் எல்லாம் கடகடன்னு ஓடும். இப்ப ரிஷபராசிக்காரர்கள் ஒன்றிணைந்து வாழ வேண்டும். குடும்ப பிரிவுகள் வேண்டாம். குடும்பத்துல ஏதாவது பிரிவு வரணும்னு நினைச்சா வேண்டாம். இப்ப சில பேரோட சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்படும். அப்பா, அம்மா, புருஷன், பொண்டாட்டி, கொழுந்தன், கொழுந்தியா, மச்சான், மச்சினி, பிள்ளைங்க, உறவுகளை இந்த வருஷத்துல பிரிச்சிடாதீங்க. அப்ப அது ரொம்ப முக்கியம். உறவுகளை இந்த வருஷத்துல பிரி, ஏன்னா உறவு பிரிக்கிறதுக்காக எண்ணங்கள் தோணும். சில பேர் நம்மளை குழப்புவான், நீ பிரிஞ்சிடணுவான், விடாதீங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா பண மோசடிகள் நடக்கிறதுக்கு இந்த வருஷத்துல வாய்ப்பு இருக்கு. அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், ஷேர் மார்க்கெட்டு எவனாவது உங்களுக்கு அதிகமா ஒண்ணு தரேன்னு சொல்லி கூப்பிடுற சொல்லுவான், இதை செய்யுங்க, நீங்க இந்த பிசினஸ்ல போடுங்க அப்படின்னுவான். இல்ல நீங்க எல்லாம் பண்ணுங்க, நான் பிசினஸ் பண்றேன், நீங்க சும்மா வந்தா போதுன்னுவான். ஒத்துக்கவே ஒத்துக்காதீங்க. நீங்க செவன்டி பர்சன்டேஜ் நீங்க தான் ஷேர் ஹோல்டர், அப்படி வேணா பண்ணுங்க, நீங்க தான் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம். அவனை ஒர்க்கரா வைங்க, இன்னொரு பார்ட்னரை, அதுவும் ரேர் தான், பரவாயில்ல, வந்ததுன்னா செய்யலாம். இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை சிவபெருமானை முழுமையாக வழிபாடு பண்ணுங்க. இந்த வருஷத்துல மிக சிறப்பு உண்டாகும். இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம், இந்த உலகத்தை புரிந்து கொள்வதற்கான நேரம். யார் எப்படி அஞ்சு விரல் ஒண்ணு இல்லைன்னு இன்னைக்கு தெரிஞ்சிரும். உறவுகளுக்குள்ள இவ்வளவு விரிசல்களா, இவங்கெல்லாம் நம்மளை இப்படி நினைச்சிருந்தாங்களா, ச்சே அப்படின்னு நமக்கு சில விஷயங்கள் கண்ணுக்கு தெரியும். அப்பதான் ஒத்துமையா இருக்கணும், பிரிஞ்சிடாதீங்க. பிரிவுகளுக்கான நேரம் இது இல்ல. மனசு கொஞ்சம் அப்படியே அலாட்டா அசால்ட்டா இருக்கும். சில பேர் இந்த இடத்துல உங்களை போட்டு குழப்புவாங்க, உங்களுடைய என்ன சொல்லுவாங்க, கௌரவத்தை தூண்டுவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், என் குடும்பம், நான் ஒத்துமையா இருப்பேன் போ அப்படின்னு சொல்லிடுங்க. வருஷத்தோட இறுதியிலே உங்களுக்கு நல்ல சக்சஸ் கிடைக்கும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சில பேருக்கு கையொப்பங்கள் இட்டு அதனால வருமானங்கள் கிடைக்கும், சொத்து சேரும், புதிய வாகன யோகம் ஏற்படும். சிறப்பான நேரம், பயன்படுத்திங்க. சிவனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு உங்க வாழ்க்கையில தரணியில உங்க கொடி கட்டி பறக்கக்கூடிய நேரம். உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான அற்புதமான தருணம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.